இந்த சிறப்பு பொதுக்குழுவினுடைய கூட்டத்திற்கு தலைமை வகிக்கின்ற எங்கள் தலைவர், குடும்பத் தலைவர், இந்த கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களே, கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி அவர்களே, மூத்த தலைவர் நம்முடைய பேராசிரியர் தீரன் அவர்களே, தந்தையோடு இங்கு வந்து காட்சியளிக்கின்ற அருமை சகோதரி ஸ்ரீகாந்தி அவர்களே மற்றும் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற நிர்வாகிகளே, நண்பர்களே, ஐயாவோட இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னு சொன்னான். ஐயாவோட இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னு சொன்னான். நான் வரும்போது இங்கே இவ்வளவு பேர் நிறைஞ்சிருக்கிறத பார்த்த உடனே நம்முடைய ஜி கே மணியை பார்த்து கேட்கணும்னு தோணுச்சு. எல்லாரும் தான் போயிட்டாங்கங்கிறானே, இப்போ வந்திருக்கிறவங்களாம் இரவலா? போனவர்கள்லாம் போயிட்டார்களே, இவங்க இருக்கிறவங்கெல்லாம் இரவலா? அப்படி இரவலா வந்து உட்கார்ந்தவங்க தான் இங்கே பேசுகிற பொதுக்குழுவா? ஆனால் ஐயா உருவாக்கிய நேரத்தில் யார் யார் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இங்கே தான் இருக்கும். நான் அவரோட தான் உட்காந்துருக்கேன். நம்முடைய பேராசிரியர் தீரன் அவரோட தான் உட்காந்துருக்காரு. நம்ம ஓய்வறியா உழைப்பாளி ஜி கே மணியும் இங்கே தான் இருக்காரு. நம்ம திருப்பூர் மன்சூரும் இங்கே தான் இருக்காரு. செங்கல்பட்டுலேருந்து நம்ம ஆள் ஆறுமுகம் இருக்காரு. இன்னும் துரை துரை கவுண்டர் அவரை போய் அழைச்சிட்டு வந்து சட் பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். அவரும் இங்கே தான் இருக்காரு. இப்படி எல்லாரும் இங்கே இருக்கும்போது ஐயாவை விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்கன்னு சொல்கிறானே, எப்படி?
சரி, அப்படி சொன்னது எவ்வளவு பெரிய பொய். எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். அவன் சொன்னதுக்கும் பிறகுதான் வர முடியாதவங்க கூட நடந்து வந்துட்டான். இப்ப என்ன மாதிரி வர முடியாதவங்க கூட கையை காலை ஊனிக்கிட்டு நடந்து வந்துட்டான். ஐயா பின்னாடி தான் இந்த கட்சி இருக்குங்கிறத காட்டுறான். ஆனா இந்த ஊடகத்துல வர செய்தியை பார்த்துட்டு நம்ம ஆளுங்க பொறுமுறானுங்க, என்ன நம்ம கட்சி பிளவு ஆயிடுது அப்படின்னு. நான் உங்களுக்கெல்லாம் சொல்றேன், ஆரம்பத்திலிருந்தே இந்த நாட்டில் பெரிய பெரிய கட்சியெல்லாம் பிளவுபட்டு பிளவு போட்டு தான் வந்திருக்கு, பிளவுபட்டு தான் வந்திருக்கு. காங்கிரஸ் கட்சியில எத்தனை பிளவு? சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே பிளவுபட்டு விட்டது. ஏழு வருஷ காலம் பிளவுபட்டு சூரத்தில் நடந்த காங்கிரஸ்ல தான் திரும்ப இணைஞ்சது சுயராஜ்ய கட்சின்னு தீவிரவாதிகள் கட்சின்னு. அப்படி அந்த கட்சியில பிளவு. அதற்கு பிறகு சோசியலிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருந்தது. அதுல சும்மா கூட்டம் நடந்த உடனே ஒரு பிளவு வரும், அப்புறம் சேர்ந்துருவான். சம்யுக்த சோசியலிஸ்ட், பிரஜா சோசியலிஸ்ட், இந்திய சோசியலிஸ்ட், இப்படி எத்தனையோ சோசியலிஸ்டுகள். அதுக்கு பிறகு இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்த உடனே பெரிய தலைவர்கள்லாம் பார்த்து, நீங்கள்லாம் பழமைவாதிகள், நீங்கள்லாம் சிண்டிகேட்டுன்னுது. அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து அந்த அம்மாவை நீக்கினாங்க. ஒரு வார காலத்துக்கு நாடே கலையபாரமா இருந்தது. அப்புறம் திரும்பி பத்திரிகைக்காரங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, அவங்கெல்லாம் பழைய காங்கிரஸ், இவர் புது காங்கிரஸ். இப்படி எவ்வளவு பிரிவு. ராஜீவ் காந்தி காங்கிரஸா இருக்கும்போது நம்ம வாழப்பாடி பிளவுபட்டு வந்தாரு. தேசியவாத காங்கிரஸ் ஒன்று உருவாச்சே. அப்புறம் லோக் ஜனசக்தி வி பி சிங் உருவாக்குனாரே. அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்க, அது அறுபத்தி நாலுல பிளவுபட்டது. அந்த பிளவுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி இடது கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட்னு சொன்னோம். இப்போ அது இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னு இருக்கு.
இப்படி பல்வேறு கட்சிகள் பிரிஞ்சிருக்கு. இந்த அண்ணா திமுகவில் கூட எத்தனை பிளவு? அதிமுகவில் எம்ஜிஆர் இருந்த போதே பிளவு. எஸ் டி சோமசுந்தரன் ஒருத்தர் பிரிஞ்சார். என்னய்யா அண்ணா திமுகவிலேருந்து நீ பிரிஞ்சுட்டிய, நீ என்ன கட்சின்னு தான் நமது கழகம்ட்டார் அவரு. எம்ஜிஆர் கழகம் அது, இது நமது கழகம்ட்டார் அவர். அதுக்கு பிறகு இந்த திருநாவுக்கரசு இப்ப ஏதோ கட்சியில் ஒட்டிக்கிட்டு வர்றாரே, அவரு கூட ஒரு கட்சியை உருவாக்கினார். அப்புறம் ஜெயலலிதாவுக்கு பிறகு சசிகலா, அது அங்க உட்காந்துக்கிட்டே ஒரு கட்சியை உருவாக்குச்சு. இப்ப அதனுடைய சொந்தக்காரன் ஒருத்தவன் கிளம்பி அமமுகங்கிறான். அமமுகவுக்கு என்னடா சின்னன்னா பெட்டியா தொப்பியா? குக்கர், குக்கர் சின்னம்னா என்னடா குக்கர் சின்னம்னா அடுப்புல வச்ச உடனே எல்லாம் வெந்துரும்னா கடைசியில் அவன் கட்சியே வெந்து போச்சு. இப்படி ஒரு கட்சி. அப்புறம் அதுக்கு அடுத்தது பாவம் நம்ம சைபர் பன்னீர்செல்வம். அந்த சைபர் பன்னீர்செல்வம் அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு ஒன்றை உருவாக்கி, அப்புறம் ஒரு ஆள் கிளம்புனார் தொண்ணூத்தி ரெண்டுல, கலைஞரே இது என்ன நியாயம் அப்படின்னா. என்னயான்னு கேட்டா, கலைஞர் பையன் ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாராம், அதனால அவரு ஐகோ அப்படின்னு சொல்லி வைகோ நானார். ஐகோ வைகோ ஆனார். வைகோ கட்சி மறுமலர்ச்சி கட்சி. அதுக்கு அவர் என்ன பண்ணாரு, அவர் பையனை கொண்டுட்டு வந்து இளைஞரணியில போட்டார், துரை வைகோ. அதை ஒருத்தவர் எழுத்தார், Mallai Sathya you are டிஸ்மிஸ்னார் அவரை. அவர் என்ன பண்ணார், மல்லை சத்யா ஒரு வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி தொடங்கின நீ வாரிசை கொண்டு வந்து என்னையே சொல்றியா, you are dismiss அவர். இப்படியெல்லாம் கட்சி பிளவுபட்டிருக்கு. பெரியார் வரையில திராவிடர் கழகமாக இருந்தது. பெரியாருக்கு பிறகு கொளத்தூர் மணி ஒரு திராவிடர் கழகம், ஆனைமுத்து ஒரு திராவிடர் கழகம், கோவை ராமகிருஷ்ணன் ஒரு திராவிடர் கழகம். இதுக்கு இடையில பொறுத்து பொறுத்து வந்தார் ஆர் எம் வீரப்பன். அவர் என்ன பண்ணார், எம்ஜிஆர் கழகம் அப்படின்ட்டார்.
இப்படிதான் நிறைய கட்சிகள் பிளவுபட்டிருக்கு. பிளந்த கட்சிகள் கொஞ்ச நாளைக்கு இப்படி ஆட்டம் போடும், அப்புறம் கரைஞ்சிடும். நம்ம கட்சியில ஒன்றும் பிளவே கிடையாது. அதான் யாருமே போகல, எல்லாம் இங்க வந்துருக்கீங்க. இந்த பெண்கள் கூட வந்திருக்கு. நம்ம ஆளுங்க இந்த பெண்கள் கூட்டத்தை வெளியிலே தெரியாத மறைஞ்சுக்கிட்டு குறுக்க நிற்கிறான் பாருங்க. இப்ப ஐயாவுக்கு எதிரணின்னா யாரு? இப்படி இந்த பெண்கள் கூட்டமே தெரியாத குறுக்க நின்றுக்கிட்டு இருக்கிறது தான் எதிரணி, வேற யாரும் கிடையாது. நீங்களாம் எதிரணியா? சொல்லுங்க. நீங்கெல்லாம் ஐயாவுக்கு எதிரணி ஐயா. இந்த பொம்பளைங்க முகம் தெரியாத மாதிரி கொஞ்சம் உட்கார. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, ஐயாவுக்கு எதிரணியே கிடையாது. எலெக்ஷன் வந்தாலே அந்த ஐயா வீட்டு கதவை திறந்துக்கிட்டு சர் சர்னு வரான். யாரான்னா அமைச்சர்கள். என்ன பேச வரான்? கூட்டணி பேச வரான். அப்படி வந்த கூட்டத்து மத்தியில தான் ஐயா போன தடவை அறிவிச்சார், ஏன் யார் அவன் இட ஒதுக்கீடு கொடுக்குறானோ அவன் தான், அவன் கூட தான் கூட்டணின்னார். அப்படி ஒரு ஆள் அதிமுகவில் வந்து நாங்கள் தரோன்னா கொடுத்தான். அவன் கொடுத்ததுதான். நாம கேட்டது இருபது, அவன் கொடுத்தது பதினொன்று புள்ளி அஞ்சு, பத்து புள்ளி அஞ்சு. அதை வந்து ஆட்சிக்கு வந்த இந்த ஆளு கலைஞர் மோகன் நான் பறிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு அதை கொண்டு போனான் ஐயா. இப்ப ரெண்டாயிரம் நாள் ஆகுது. அதுக்கு தடை உத்தரவு வாங்கி குடியா குடியான்னு ஐயா கேட்கிறாரு. ஆனா கொடுக்க மாட்டேங்கிறார் இருந்தால். அவர் கொடுக்க வந்தாலும் நம்ம கூட பிறந்த சனியை ஒண்ணு அங்க உட்காந்துருக்கு. அந்த சனியை அதை வேண்டாங்குது. அதெல்லாம் வச்சதுக்கு தான் இப்ப ஐயா ஒரு முடிவுக்கு வந்துட்டார். என்ன முடிவு? என்ன முடிவு? மயிலே மயிலே இரவு போடுன்னா போடாது. அதை எப்படி எடுக்கணும்? ஆ, அந்த மாதிரி நாம செய்யணும். அதுக்கு என்னுடைய தமிழ் இனமே, என்னுடைய சமுதாயமே நீ தயாராகுன்னு இப்ப சொல்ல போறாரு அவரு. சரிதானா? சொல்ல போறாரு. அதுல நாம அணிவகுத்து நிக்கிறோம். இதுக்கு இடையில இந்த சரடு விடுறவனை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி யார் பின்னாடி நிக்குது? நம்முடைய தலைவர் ஐயா பின்னாடி நிக்குது. ஐயாவின் தலைவர தலைமையில அணிவகுத்து நிற்கிற அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டுக்கான இறுதியான போராட்டத்தை தொடங்க இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஏண்டா சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு? இப்ப அந்த ஆளு சொல்றாருல்ல பத்து புள்ளி அஞ்சு, இருபது சதவீதத்தை பத்து புள்ளி அஞ்சுன்னு சொன்னார்ல, அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சரிதானா, இல்ல நாம கேட்ட இருபது சதவீதம் சரியா அப்படின்னு கணக்கெடுத்து பார்க்கலான்னு பார்க்கும்போது இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டோம்னு வச்சுங்க, நாம எவ்வளவு பேர் இருக்கோம்?
மூன்றரை மூன்றரை கோடி.
எவ்வளவு பேர் இருக்கோம்? ரெண்டரை கோடியா? ரெண்டே முக்கா கோடியா? அது எம்மாங்கிறது தாராளமா தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்தது மாதிரி இருபத்தஞ்சு பர்சன்ட் கூட நமக்கு கிடைக்கும்.
குச்சிட்டு கொடு, குச்சிட்டு கொடு.
கிடைக்கலாம் இல்லையா?
பாதி குடிச்சிட்டு கொடுமா, அவங்களுக்கு வேணுமா?
அப்போ ஜாதிய எண்ணிக்கை, அவங்க தலையை எண்ணிக்கை, அவங்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கும். இதை பெரியார் கேட்டார். அவர் கொஞ்சம் சூசகமா கேட்டார், ஐயருக்கு கொடுக்காதன்னாரு அவரு. நாம என்ன சொல்றோம்? எல்லா தலையும் என்ன ஐயரு ரெண்டு சதவீதம் இருக்கான்னா அந்த ஆளுக்கு கொடு அப்படின்னு கேட்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக குச்சிட்டு கொடுமா, அவங்களுக்கு வேணுமா?
இந்த இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை நடத்துவதற்காக டாக்டர் ஐயா ஒரு நாளைக்கு ஒரு முறை இளைஞராகவே மாறிக்கொண்டு வருகிறார். எல்லாருக்கும் வயசாகும். போன வருஷம் முப்பது வயசுல இருந்தவருக்கு இந்த வருஷம் முப்பத்தி ஒரு வயசு. இப்படி வயசு ஏறும். இப்ப எனக்கெல்லாம் வயசு ஏறாது, ஒவ்வொரு வருஷமும் வயசு குறையும். எனக்கு என்ன வயசு? இல்ல இருபத்தஞ்சு வயசு.
போன வருஷம் என்ன வயசு இருந்ததோ தெரியாது, இந்த வருஷம் இருபத்தஞ்சு. எனக்கே இருபத்தஞ்சு வயசுன்னா அப்ப ஐயாவுக்கு என்ன வயசு? ஐயாவுக்கு இருபத்தஞ்சா வயசு. என்ன போடு போடுறாரு? நீச்சல் குளத்துல இறங்குறாரு, கடல்ல இறங்கி போகுமாங்கிறாரு. இப்ப எதிர்த்தாப்புல வரவன் எதிரின்னா அவன்கிட்ட வாடா கம்பு சுட்டங்கிறாரு. இப்படியெல்லாம் சொல்ற ஐயாவுக்கு வயசு என்ன தெரியுமா? எண்பத்தி ஏழு கிடையாது, இருபத்தெட்டு வயசு. இருபத்தெட்டு வயசு தான் அவருக்கு. அதனால்.